அன்பார்ந்த சகோதரர்களே, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுடைய தூதராகவும் அடியாராகவும் இருக்கின்றார்கள். அல்லாஹ் ஒருவனைத்தான் வணங்க வேண்டும் என்று இந்த உலகத்திற்கு சொல்வதற்காகத்தான் இறை தூதர்களாக அனுப்பப்பட்டார்கள். அப்படி சொன்ன ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையே இறைவனுடைய அந்தஸ்திலே கொண்டு போய் வைத்து அவருடைய பிறந்த தினம் என்று இன்றைக்கு உலகம் முழுவதும் கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தன்னை ஒருபோதும் மக்களிடத்தில் நான் தான் கடவுள், என்னை வணங்குங்கள் என்று அவர்கள் சொன்னதே கிடையாது. மறுமை நாளையிலே அல்லாஹு தஆலா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து கேட்பான், நீ அப்படி சொன்னியா என்று கேட்கக்கூடிய நேரத்தில் திட்டவட்டமாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மறுத்து விடுவார்கள். ஆனால் இன்றைக்கு கிறிஸ்துவ சமுதாயம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தேவகுமாரன் என்றும் அவருக்கு இறைவனுடைய அந்தஸ்து இருக்கின்றது என்றும் நம்பி அவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா தங்களுடைய பயணத்தை அமைத்துக் கொண்டார்கள். இதுல நம்முடைய வேலை என்ன, நம்முடைய பங்களிப்பு என்ன? மார்க்கம் அனுமதித்த, இந்த நாட்டினுடைய சட்டம் அனுமதித்த அடிப்படையில் ஏகத்துவ பிரச்சாரத்தை அனைத்து மட்டங்களிலும் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் நம்முடைய கரங்களில் அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். அல்லாஹுக்கு ஒரு மகன் இருக்கு என்று சொல்லுகின்ற அந்த வார்த்தை இருக்குதுல, அது அல்லாஹுக்கு கடும் கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை, ஒரு சொல். ஒரு அற்புதமான முறையில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்தார்கள். ஈசாவுக்கு உதாரணம் ஆதமுடைய உதாரணத்தை போன்றது. ஆதமை எப்படி தாய் தகப்பன் இல்லாம நான் படைத்தேனோ அதுபோல தகப்பன் இல்லாம அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான், அற்புதமான முறையில ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்திருக்கின்றான். அவர்கள் இன்றைக்கு கையிலே கரத்திலே வைத்திருக்கக்கூடிய பைபிள் என்று ஒன்று சொல்றாங்கல்ல, அந்த வேதத்திலே இருந்து கூட ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் இறைவன் என்று சொல்வதற்கு, அவர்தான் கர்த்தர் என்று சொல்வதற்கான ஆதாரங்கள் எதுவும் இல்லை. அதுக்கு எதிரான ஆதாரங்கள் தான் இருக்கின்றன. திருக்குரானுடைய ஒளியை கொண்டு நாம் இந்த தவறான ஒரு சித்தாந்தத்தை பின்பற்றி இருக்கக்கூடிய இந்த மக்கள் மத்தியில சத்தியத்தை கொண்டு போய் உரிய முறையில சொல்லுகின்ற ஒரு கடமையும் பொறுப்பும் நம்மிடத்தில் இருக்கின்றது. அவர்கள் ஏற்கட்டும் மறுக்கட்டும், அது தேவையில்லை. அவர்கள் செய்கின்ற இந்த தவறான இந்த கொள்கையிலிருந்து, தவறான இந்த சொல்லிலிருந்து, தவறான இந்த சித்தாந்தத்திலிருந்து நாம் நம்முடைய கடமையை பொறுப்பை நாம் விடுவித்துக் கொள்ள வேண்டும். நாளைக்கு ஒரு அந்தோனியோ டேவிட்டோ ஒரு நான்சியோ மேரியோ வந்து அல்லாஹ்விடத்தில் நின்றக்கூடாது. யாரெல்லாம் இவர் என் பக்கத்துல தான் கடை வச்சுட்டு இருந்தாரு, இவருடைய நண்பர் தான், ஆனா எனக்கு இந்த கொள்கையை சொல்லல. அல்லாஹ் ஒருவனைத்தான் வணங்க வேண்டும், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறை தூதர் தான் என்பதை இவர் சொல்லவில்லை என்று நமக்கு எதிராக வந்து சாட்சியாக நின்றுவிடக் கூடாது என்று சொன்னால் அதை புரிந்து கொண்டு இந்த மக்களுக்கு ஏகத்துவ பிரச்சாரத்தை செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர்துவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.